கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கு கொண்டு வரப்பட்ட போதைப் பொருளை வியாபாரத்துக்காக எடுத்து சென்ற இரு இளைஞர்களை இன்று அதிகாலை கைது செய்துள்ளதாக மட்டு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி GMG Priyantha Bandara தெரிவித்தார். 3700 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் 1,20,640 ரூபாய் பணத்துடன் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் கொஸ்தாபர் ஜெயசிங்கவுக்கு கிடைத்த தகவலை அடுத்து சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித லீலரத்தினவின் ஆலோசனைக்கு அமைய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த பண்டாரவின் வழிகாட்டலில் போலீஸ் கொஸ்தாபர் ஜெயசிங்க தலைமையில் சமரபண்டு ரதன் ஆகிய போலீஸ் குழுவினர் சம்பவ தினமான இன்று அதிகாலை 4 மணியளவில் மட்டக்களப்பு நகர்ப்பகுதி திருகோணமலை வீதியில் மாறுவேடத்தில் கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இதன்போது கொழும்பிலிருந்து பேருந்தில் வந்த பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் போதைப் பொருளை கொண்டு வந்து மற்றைய இளைஞரிடம் வழங்கிய பின் இருவரும் போதைப் பொருளை எடுத்துக்கொண்டு மட்டக்களப்பு நகர்ப்பகுதிக்குள் வரும்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 23 வயதுடைய ஒருவரிடமிருந்து 3200 மில்லிகிராம் போதைப் பொருளும் அதே வயதுடைய மற்றைய நபரிடமிருந்து 4500 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் பணம், 2 கையடக்க தொலைபேசிகள் ஆகியவற்றை போலீசார் மீட்டனர். இதில் கைது செய்யப்பட்டவர்கள் பூம்புகார் லயன்ஸ் கிளப் வீதி மற்றும் கருவப்பங்கேணி பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர்கள் எனவும் அவர்கள் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்ததாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ள மட்டு தலைமையக போலீசார் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.